வணக்கம், நான் MOHANRAJ. கொரோனா காலத்தில் வாழ்க்கையை பற்றின மிகப்பெரிய பயம் எனக்கு வந்துச்சு. கொஞ்ச நாள் அப்படியே யோசித்தேன், என்னடா இது வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமோ அப்படின்ட்டு. ஆனால் கொஞ்சம் போக போக யோசித்து நானும் ஒரு முடிவுக்கு வந்தேன். வாழ்க்கை என்பது என்ன பயப்படுறதுக்கானதா வாழ்க்கை? வாழ்க்கையில் ரசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கே, அதே மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கே. கொரோனா காலத்தில் ஏற்பட்ட எனக்கு மிக முக்கியமான பயங்களில் ஒன்று, நம்ம இறந்துருவோமோ அப்படிங்கிறது தான். பிறகுதான் நானாக புரிஞ்சுக்கிட்டேன், மனிதனாக பிறந்தா இறந்தானே ஆகணும். மனிதன் மட்டும் இல்லை, எந்த ஒரு உயிரினமாக இந்த உலகத்தில் வந்தாலும் அவங்க ஒரு நாள் இறப்பை வந்து சந்திச்சு தான் ஆகணும் இல்லைங்களா? அப்போ ஏன் நம்ம இறப்பை பற்றின ஒரு மிகப்பெரிய பயத்துக்குள்ளாயிட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நானே கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பித்தப்போ தான், வாழ்க்கையில் நம்ம பயப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, தெரிஞ்சுக்கிறது தான் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன். அதற்காக நான் என்ன பண்ணேன்னாக்கா, சரி இந்த பயத்தெல்லாம் போக்கணும், அதே மாதிரி நம்ம சில பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மனசில் ஒரு தீர்மானம் எடுத்தேன். நான் எடுத்த தீர்மானத்தின்படி நான் என்ன பண்ணேன்னாக்கா, அதாவது நமக்கு மனநலம் மிக முக்கியமானது, அதனோட உடல் நலமும் மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத முடிவுக்கு வந்தேன். மனநலம், உடல் நலம், மூன்றாவதா மொழி சார்ந்த அறிவையும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். அதே மாதிரி நாம் சகிப்புத்தன்மையை இன்னும் மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிற நான்காவது கொள்கைக்கும் வந்தேன். சகிப்புத்தன்மையோட ஒத்திசைந்து வாழ்தல், தகவமைத்துக் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சார்லஸ் டார்வின் சொல்லுவார் இல்லைங்களா, தக்கது பிழைக்கும், அதாவது சர்வைவல் தி ஃபிட்டஸ்ட் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா சார்லஸ் டார்வின் அவருடைய இயற்கை தேர்வு கோட்பாடில். அது மாதிரி நாமளும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இடத்துல போயிருக்கிறோம்னாக்கா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வந்து தகவமைத்து கொள்ளணும். அந்த தகவமைப்பு அப்படிங்கிற பண்பு நமக்கு மிக முக்கியமானது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து, அதாவது மனநலம், உடல்நலம், மொழிசார் அறிவு, ஒத்திசைந்து வாழ்தல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகவமைத்துக் கொள்ளுதல், இந்த ஐந்து விஷயங்களை அடிப்படையாக கொண்டு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னாக்கா, ஏதாவது ஒரு மாத காலத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் தனிமையாக போயிருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். இதற்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு சூழலும் அமைந்தது, அதற்கான காலமும் கூடி வந்துச்சு. அதன்படி நான் ஒரு இடத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணேன். அது என்ன இடம்னு கேட்குறீங்களா? அதுதான் வேறு எதுவும் இல்லைங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய காசி நகருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். காசின்னு சொல்லுவாங்க, varanasi ன்னு சொல்லுவாங்க. இந்த varanasi க்கு தான் போகலாம் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணேன். அதற்கேற்றாற் போல் ஒரு சூழல் வந்துச்சு. ஒரு மாத காலம் வந்து எனக்கு அங்கே போய் தங்குவதற்கான காலமும் வாய்ப்பும் அமைந்தது. அதன்படி நான் என்ன பண்ணேன்னாக்கா, சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எப்படி போனேன் அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் ஊர்லேருந்து, எங்கள் கிராமத்துலேருந்து நான் என்ன பண்ணேன்னாக்கா சென்னை போயிட்டேன். சென்னை சென்ட்ரல் போயிட்டு சென்னை சென்ட்ரல்லேருந்து எந்த ட்ரெயின் போகுது அப்படின்னு நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் கங்கா காவிரி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் இருக்குது. கங்கா காவிரி தொடர்வண்டி. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சென்ட்ரல்லேருந்து பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாப்ரா ஜங்ஷன் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ட்ரெயின். அந்த வழியாக போகும்பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா varanasi யும் போகுது. varanasi ஜங்ஷன் வழியாக கிராஸ் ஆகி போகுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த கங்கா காவிரி எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வ் டிக்கெட்டில், ஏன்னா நான் வந்து ஒரு திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் என்னால் அது முன்கூட்டியே நான் வந்து ரிசர்வ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் அப்பொழுதைய காலகட்டங்களில் நான் எங்கே போனாலுமே அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து அந்த அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் தான் போகிறது வழக்கமாக வச்சுட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா என்னோடய பயணங்கள்லாம் திடீர்னு அமையும், அதற்காக திடீர்னு போக போகிற மாதிரி நான் வச்சுருப்பேன். அதனால் எனக்கு வந்து முன்கூட்டியே இந்த ரிசர்வ் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபேரும் கா குறைவாக இருக்கும். அது மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா பழகுவதற்கு பேசுவதற்கு நிறைய மனிதர்கள் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் தான் கிடைப்பாங்க. ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் போகும்பொழுது நமக்கு நீங்கள் யாரோ நான் யாரோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. பட் நீங்கள் வந்து அன்ரிசர்வ்டில் போகும்பொழுது எல்லாரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று பழகுற மாதிரியான சூழ்நிலை எனக்கு அமைஞ்சிருந்தால அது ஒரு சிறப்பான வாய்ப்பாக நான் வந்து கருதினேன். அந்த கங்கா காவிரி எக்ஸ்பிரஸில் நான் வந்து ஏறிட்டேன். அநேகமாக அது வந்து ஒரு வியாழன் மாலைன்னு நினைக்கிறேன். வியாழனா அல்ல சனிக்கிழமை மாலை தெரியல, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஏன்னா அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் பயணத்துக்கு பிறகு I think முப்பத்தி அஞ்சரை மணி நேரமும் முப்பத்தி ஆறு மணி நேரமும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். பயணத்துக்கு பிறகு நான் வந்து பார்த்திங்கனாக்கா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய varanasi ஜங்ஷன் தொடர்வண்டி நிலையத்தை போய் அடைஞ்சேன். அதற்கடுத்து என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சந்திச்சுங்கிறதுல அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.